Sindhu Bhairavi சீரியல்ல சஞ்சய் மாறனை கூப்பிட்டு, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த, இந்நேரம் ஆறுமுகத்தோட கையை வெட்டியிருப்பேன்னு பார்த்தா நீ ஏன் அதை பண்ணாம வேற விஷயத்த பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னு கேட்க, நீங்க கரெக்டா வந்துட்டீங்க, என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது என்ன செய்ய முடியும், எஸ்ஐ அங்கேருந்து ஃபோன் பண்ணிட்டாப்புல. இந்த சிவா வேறையா எஸ்ஐ கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லவும் எஸ்ஐ எனக்கு ஃபோன் பண்ணி உடனே போக சொன்னாப்புல, இல்லைன்னா நான் வரலன்னா என் வேலையே போயிடும் அப்படின்னு இந்த பக்கம் சஞ்சய் வேறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்னொரு சான்ஸ் மட்டும் கொடுங்க, அவன் கையை வெட்டி உன் காலில் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மாறன் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நேரம் வரப்ப சொல்கிறேன், இப்பொழுதைக்கு எஸ்ஐ சொல்லிட்டாரு, அதனால் பெயிலில் வர்ற மாதிரி ஒரு கேஸை போட்டு உன்னைய உள்ளார தள்ளுறேன், நீ பெயிலில் வந்துக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிட்றாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம ஆறுமுகத்தை காமிக்கிறாங்க. நம்ம ஆறுமுகம் காதில் ரெண்டு பக்கமும் பூவெல்லாம் வச்சுக்கிட்டு காலையிலேயே வந்து காஃபி போட்டுக்கிட்டு வந்து பைரவியை எழுப்புறாப்புல. பைரவி வந்து பார்த்திங்கன்னா அந்த காஃபியை குடிச்சிட்டு நல்லாவே இல்லை அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, சஞ்சயையும் புகழ்ந்து பேசுகிறாங்க. ஆறுமுகம் எவ்வளவோ எடுத்து சொல்கிறா பார்க்குறாங்க. ஆனால் இந்த பைரவி ஒத்துக்கிறதா இல்லை. சரி விடு பார்த்துக்கலாம், எப்படியா இருந்தாலும் உனக்கு உண்மை தெரிய தானே போகுது அப்படின்னு நம்ம ஆறுமுகமும் அதை விட்டுட்டாப்புல. அதுக்கப்புறம் வெளியில் போனதுக்கப்புறம் அந்த காஃபியை எடுத்து ருசித்து ரசித்து குடிக்கிறாங்க. நம்ம ஆறுமுகம் அதையும் பார்த்துட்டு போகிறாப்புல. இந்த பக்கம் நம்ம டாக்டர் சிவா வந்து சென்னையில் ஒரு மீட்டிங்காக கிளம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை பார்த்துட்டு சிந்து என்ன ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இந்த மாதிரி சென்னையில் எனக்கு 2 நாள் மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, நான் இந்த ஊரை விட்டு வெளியில் போனதே இல்லையே, என்னை அழைச்சிட்டு போய் சென்னையை சுற்றி காமிங்களேன் அப்படின்னு கேட்க, இல்லை அதெல்லாம் எனக்கு நேரமே இருக்காது, எனக்கு மீட்டிங் இருக்குது, இன்னொரு நாள் அழைச்சிக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நம்ம சிந்து போயிட்டு ஃபீலிங்காக பால்கனியில் நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வர்ற அன்னபூர்ணி என்னாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நேராக போய் சிவா கிட்ட சொல்லி எப்படியோ சிந்துவையும் தான் கூட அழைச்சிக்கிட்டு போக வச்சிடுறாங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம சிந்துவுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. இந்த விஷயம் எப்படியோ இந்த பக்கம் ஸ்னேகாவுக்கு தெரிஞ்சு ஸ்னேகா பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு பிளானை போடுறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் சிந்துவை காரில் அழைச்சிக்கிட்டு நம்ம சிவா கிளம்பிட்டாப்புல. நம்ம சிந்துவும் கார் டாப்பை ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே வெளியில் எட்டி பார்த்துக்கிட்டு பயங்கரமாக சந்தோஷமாக போய்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வீட்டை காமிக்கிறாங்க. ஒரு பிரச்சனை, அது என்ன பிரச்சனை அப்படின்னா, வெட்டி வச்சிருந்த வாழைத்தாரெல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்த அந்த கான்ட்ராக்டர் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாப்லையாட்டுக்கு. இப்போ வாழைத்தாரெலாம் 2 நாளுக்குள்ளே சந்தைக்கு போகலன்னா வீணாக போயிடுமே அப்படின்னு ஆறுமுகம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ என்ன நடந்திருக்கும்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.